தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எந்த அளவுக்கு உண்மை? நிச்சயமாக தை பிறந்தால் அனைத்து யோகங்களையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியினுடைய தை மாத பலன்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். நிச்சயமா இந்த தை மாதம் தை பிறந்தால் நல்ல வழி பிறக்குமா என்பதை பார்ப்போம். இப்ப சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்து இரண்டாம் இடத்தில் கேது, சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன், சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய், சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன். இதுதான் கிரக அமைப்புகள். இதுல முக்கியமாக சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டக்கார அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, லாட்டரி யோகத்தை தருகின்ற ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன், மதிப்பு மரியாதையோடு செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானமான குரு பகவான் சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம் சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது அந்த சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஆக குருவின் வீடான மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும், அப்ப அந்த குரு சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நிலை, அது சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம். ஆக பரிவர்த்தனை யோகம், ஒரு குரு பகவான் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருப்பது பரிவர்த்தனை யோகம். ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு, மீனத்தில் குருவின் வீட்டில் சுக்கிரன். ஆக இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது அந்த தை மாதத்தில் மிகப்பெரிய தொழில் வியாபார யோகம், தொழில் யோகம், வியாபார யோகம், வருமான யோகம், சொத்து யோகம், பதவி யோகம், நல்ல திருமண யோகங்கள், அதாவது ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு காசு பணம் கொட்டக்கூடிய யோகமாக இந்த சுக்கிரன் அடிக்குது பாரு, சுக்கிரன் அடிக்குது சுக்கிர திசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை ஒரு தை மாத பலன்களாக வாரி வழங்கக்கூடிய பொன் பொருள் செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது. இந்த தை மாதத்தினுடைய சிறப்பே சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில் இருப்பதுதான். 8ஆம் இடம் சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு செல்வ யோகத்தை ஏற்படுத்தும்.
புரிஞ்சுட்டீங்களா? மேலும் அதாவது சிம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பது வாகனத்தாலும் பூமிகளாலும் இடம் வீடு சொத்துக்களாலும் லாபத்தை பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். இது இந்த தை மாதத்துடைய மாற்றம். மேலும் சிம்மராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் வீட்டில் சந்திரனே ஆட்சி பெறுகின்ற ஒரு காலம். கடகராசி சந்திரன் வீடு, சந்திரனே ஆட்சி பெறுகின்ற ஒரு கனவெல்லாம் நனவாகக்கூடியது. நினைச்ச காரியமெல்லாம் பால் பாலாக பொங்குகின்றது. இந்த தை மாதம் பொங்கலோ பொங்கல் என்று பால் பாலாக எந்த அளவுக்கு பொங்க போகிறதோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் செல்வங்களும், நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகங்கள், அதே நல்ல பதவி யோகங்கள், நல்ல அரசாங்க அரசியல் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய சிறந்த ஒரு தை மாதமாக அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது அனைத்து யோகங்களையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக சிம்ம ராசிக்கு அமையப் போகிறது. அதற்கு காரணம் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன் லாட்டரி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு தை மாதமாக அமைந்திருக்கிறது. அதுதான் முக்கியத்துவம். இதில் ஏதாவது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், இன்னும் தெளிவாக பார்க்கணும்னு நினச்சினா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு மூலம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு தெளிவாக கேட்டுங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரம் எந்த பிரம்மன் நம்ம படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதை சொல்லுகின்ற ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் எதிர்காலத்தை கீழே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, தெல்ல தெளிவான முறையில் தெரிந்து கொள்ளலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.